அனைவருக்கும் வணக்கம். என் பேர் உமா மகேஸ்வரி. நான் வந்து பியூட்டிஷியன். எனக்கு ஜாதகம் அப்படிங்கிறது என்னோட ஜாதகம், என் குடும்பத்தை சார்ந்தவங்களோட ஜாதகம் பார்த்தது தான் எனக்கு தெரியும். இந்த நட்சத்திரங்கள் கூட எனக்கு தெரியாது. ஆனால் ALP கிளாஸுக்கு ஜாயின் பண்ணினதுக்கப்புறம் pothuvudaimoorrthy ஐயாவுடைய அந்த அவங்களோட டீச்சர்ஸ் குருமார்கள் எல்லாம் வந்து அவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுத்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு அருமையான ஒரு புரிதலை கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் மற்ற பக்கம் ஜாதகம் பார்க்க போகிறப்போ, எங்களோட வாழ்க்கை சார்ந்த ஏதாவது பக்கம் ஜாதகம் பார்க்க போகிறப்போ, என்னோட ராகு கேது செவ்வாய் இருக்குது, உங்கள் வீட்டுக்காரோடது வந்து சுத்த ஜாதகம், அது எப்படி ரெண்டு பேர்த்துக்கு பொருந்துச்சு, காதல் கல்யாணமா அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அரேஞ்ச்டு மேரேஜ். அப்போ நிறைய கேள்விகள் எனக்குள்ளே இருந்தது. அது எப்படி பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னு. எனக்கும் என் கணவருக்கும் பிரச்சனை வர்றப்பெல்லாம் எங்கள் அப்பா மேலே தான் எனக்கு கோபம் வரும். ஏன் இவர் கரெக்டாக பார்க்காம பண்ணி வச்சுட்டாரா நம்மளுக்கு அப்படிங்கிற அவ்வளோ ஒரு வருத்தம் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றப்பெல்லாம் கூட பொருத்தம் இல்லாததுனால தான் நம்மளுக்கு வாழ்க்கை இப்படி இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கோபமும் வருத்தமும் இருக்கும். ஆனால் ALP class join பண்ணினதுக்கு அப்புறம் இந்த கிளாஸ் இப்போ தான் நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம். இந்த படிக்கிறப்பவே வாழ்க்கையான புரிதல், அப்புறம் கர்மா கிளாஸ்னு ஒன்று எடுக்கிறாங்க. நானும் நிறையா மெடிடேஷன் கிளாஸஸ் எல்லாம் போயிருக்கேன், நிறைய கர்மா கிளென்சிங் கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் அங்கெல்லாம் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு புரிதல் வந்து எனக்கு இந்த கிளாஸ்ல ரொம்ப தெளிவாக கிடைச்சிது. ஒரு வாழ்க்கையை நான் பார்க்குற விதமே மாறி இருக்கு. முதல்ல எல்லாம் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா எனக்கு கோவம் அவ்வளோ சட்டுன்னு வந்துடும். அந்த வார்த்தைகள் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் வாயில வர்ற வார்த்தைகள் எல்லாம் டக்குன்னு பயன்படுத்திடுவேன். இப்போ வந்து அந்த வார்த்தைகளை வந்து எப்படி தேர்ந்தெடுத்து பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு புரிதலையும் வந்து எனக்கு இந்த வகுப்பு வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்கு. அப்புறம் குழந்தைகளை பற்றி நம்ம நினைக்கிறப்போ எல்லா பெற்றவங்களோட எண்ணமும் எப்படி இருக்கும், குழந்தைகள்னாலே அவங்க நல்லா படிக்கணும், காலேஜ் போனால் நல்லா காலேஜ் போகணும், காலேஜ் முடிச்சணும், நல்லா வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வருத்தத்திலேயே தான் எப்பவுமே இருப்பாங்க. அப்படிதான் நானும் இருந்தேன். ஆனால் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணினதுக்கு அப்புறம் எப்பவுமே அந்த குழந்தைகளை நினைக்கிறப்போ வாழ்த்தணும், நம்மளை சுற்றி வர இருக்கிறவங்களை நினைக்கிறப்போ ஒரு பாசிட்டிவாக எண்ணம் வேணும் அப்படின்னு புரிதல் வர வர யார் மேலேயும் அவ்வளோ சீக்கிரம் கோபம் வர மாட்டேங்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு மனசுக்குள்ள. அது ஏன் என்னன்னால தெரியல. நிறைய கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருக்கேன், நிறைய மெடிடேஷன் கிளாஸஸ் எல்லாம் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன். அப்பெல்லாம் கூட அந்த சமயத்தில் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். கிளாஸ் முடிச்சுட்டு வெளியில வந்த உடனேயே ஒரு வருத்தங்கள் வேதனைகள் எங்கேயோ இருந்து பிடிச்சிக்கிற மாதிரி பிடிச்சிக்கோ. ஆனால் இங்கே அப்படி இல்லை. அந்த தெளிவு வந்து எப்பவுமே மனசுல இருந்துட்டே இருக்கு. இதுக்கு வந்து நாங்கள் வந்து மிகப்பெரிய ALPக்கு வந்து நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். அவங்க எடுக்கிற டீச்சர்ஸ் ஆகட்டும், அவங்க அவ்வளோ தெளிவாக அவ்வளோ பொறுமையாக அவங்க சொல்லித்தர்றாங்க. நட்சத்திரங்களோட தெரியாத எனக்கு இன்னைக்கு ஒரு ஜாதகத்தை கணிக்க முடியுங்கிற அளவுக்கு எனக்கு இவ்வளோ பெரிய கான்ஃபிடென்ட் கொடுத்தது வந்து ALP ஜோதிடம் தான். அவங்க சொல்லி கொடுக்குற விதமாகட்டும், அவங்க டீச்சர்ஸ் எங்களுக்கு கொடுக்குற கோச், நாங்கள் தப்பு செய்து நிறைய தவறுகள் பண்ணி அனுப்புவோம். ஏன்னா எதுவுமே தெரியாமல் உள்ளே வந்ததுனால அது கணிக்கிறதே தப்பு தப்பாக கணிச்சு அனுப்புவோம். ஆனால் அவங்க ஒரு நாள் கூட கோவிச்சுக்கிட்டது இல்லை. அதை பொறுமையாக அவங்க சொல்லி திருப்பியும் நம்மளையே தான் அதை சரி பண்ண சொல்லி பார்க்க சொல்றாங்க. நீங்களே சரி பண்ணி அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. அந்த புரிதல் வந்து நம்மளுக்கே கிடைக்கணும். ஒருத்தங்க பலன் சொல்றதை விட உன்னோட வாழ்க்கை பத்தின புரிதல் உனக்கே வரணும் அப்படிங்கறது அவங்க சொல்ற விதம் வந்து ரொம்ப அருமையா இருக்கு. டெய்லியும் ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதைகள் கேட்கிறப்போ நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம எங்கெங்க எந்தெந்த இடத்துல நம்ம தவறுகள் பண்றோம், அந்த இடத்துகளெல்லாம் நம்ம சரி செஞ்சுட்டா, நம்மளே நம்ம சரி செஞ்சுட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்து இந்த வகுப்பு வந்து எனக்கு கொடுத்துருக்கு. இதுக்கு வந்து நான் ஐயாவுக்கு வந்து மிகப்பெரிய கடமைப்பட்டிருக்கேன். என்னால் வந்து என்னோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக ரொம்ப வளமாக கொண்டு போக முடியுங்கிற நம்பிக்கையும் எனக்கு இந்த வகுப்பு கொடுத்துருக்கு. ஐயாவுக்கு வந்து நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். இங்கே கிளாஸ் எடுக்க வர டீச்சர்ஸுகளுக்காகட்டும், குருமார்கள் வந்து அவ்வளோ தெளிவாக சொல்லி கொடுக்குறவங்க ஆகட்டும், அத்தனை பேர்த்துக்கும் நன்றி. என்னோட கோச்சுக்கும் மிகப்பெரிய நன்றி. என்னோட வாழ்க்கையை இனி நான் கொண்டு போகிற விதமாகட்டும், என்னை சார்ந்தவங்க கிட்ட நான் நடந்துக்கிற விதமாகட்டும், அவங்களே என்னை பார்த்து எப்படி இவ்வளோ பெரிய மாற்றம்னு கேட்குற அளவுக்கு என்னோட வாழ்க்கையில நான் மிகப்பெரிய ஒரு